ஆதியுகத்து அயன் கண்டிட நின்ற அருள் வரதன், பிரம்மன் தன் வேள்வியில் வந்துதித்த தியாகராஜ வரதன், யானைதன் ஓலமிட கருடனேறி வந்த ஆதிமூல கஜேந்திர வரதன், ரத கஜ துரக பதாகைகள் சூழ தாள மேல வாத்தியம் முழங்க விண்ணோரும் மண்ணோரும் கைதொழுது நிற்க தேவாதிராஜன் பேரருளாளன் பராக் பராக் பராக்.
வராறு வரதரு வாராறு வரதரு, வராறு வரதரு வாராறு வரதரு. அவரின் பேரழகை நாம் எல்லாம் கண்டிடவே, சரணங்கள் அடைந்தவர்க்கு பேரருளை வழங்கிடவே. வராறு வரதரு வாராறு வரதரு, வராறு வரதரு வாராறு வரதரு.
ஸ்ரீ காஞ்சி வரதராஜ பெருமாளின் இவ்வையகமே வியக்கும் வைகாசி பிரம்மோற்சவ விழாவினை தினசரி நேரடியாக கண்டு மகிழுங்கள். உங்கள் காஞ்சி தர்ஷன் டிவியில் தேவாதிராஜனின் அருளை பெற்றிடுங்கள். வருகிறார் வரதர், வருகிறார் வரதர், வருகிறார் வரதர்.